Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நான் ஹோம் சென்டரில் வாங்கியிருந்த ஒரு சில ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்ல ஒரு ஆஃபரில் கிடச்சிதுங்க. Forty percentage fifty percentage offer கூட அவைலபிளாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கணும்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிப்பீங்க இல்லையா? அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சம் பொருட்கள் தான் வாங்கியிருந்தேன். நிறைய பொருட்களுக்கு ஆஃபர் இருக்குது. நான் இன்றைக்கி வாங்கியிருந்த பொருட்கள்ல என்ன ஆஃபர் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வாங்கியிருந்த பொருட்களோட ஆஃபர் ப்ரைஸு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல இந்த சைனீஸ் சோப் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸுங்க. இது இண்டக்ஷன் பேஸும் கூட. பாருங்க எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். நல்ல உடன் ஹேண்டிலோட நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. Two thousand five ninety nine கொடுத்தது வந்து தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதில் நிறைய மாடல் இருந்தது. ஆனால் என் எங்கிட்ட இந்த சைஸ் இல்லை, இந்த சைஸும் இல்லை, இந்த இந்த மாடல்லையும் இல்லை. அதனால தான் இது நான் வாங்கினேன். எப்படி இருக்குது பாருங்கள். இது நான்ஸ்டிக் தான், இண்டக்ஷன் பேஸ் இருக்குது. அடுத்தது இந்த மில்க் பேனு. இதுவும் ஒரு நான்ஸ்டிக் பேன் தான். ஓப்பன் பண்ணிடலாம். இதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்கங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இது வந்து நிறைய கலர்ஸில் இருந்தது. பர்பிள் கலர் இருந்தது, ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலர் இருந்தது. நான் இந்த க்ரீன் மாதிரி எடுத்தேன், டர்காய்ஸ் கலர் மாதிரி இருக்குது. இதில் வீடியோவில் கொஞ்சம் ப்ளூ மாதிரி உங்களுக்கு தெரியுது, ஆனால் இது ஒரு க்ரீன் கலர் தான். இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்னு எடுத்திருந்தேன். த்ரீ ஃபிஃப்டி. இதில் வந்து இந்த ஒரு ஒரு சைஸ் தான் அவைலபிளாக இருந்தது. நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் போட்டிருந்தாங்க. இதில் நிறைய பீஸ் அவைலபிளாக இருந்ததுங்க. இது வந்து நான்ஸ்டிக் தான். இதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு பேன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே இண்டக்ஷன் பேஸ், அதனால தான் இது நான் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜக்கும் கிளாஸ் செட்டும். இந்த மாதிரி ஒரு ஜக்கு, இந்த மாதிரி ஒரு ஆறு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜக்கு வந்து தனியாக வாங்கினாலே நியர்லி உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது இந்த ஜக்கு. ஆனால் இப்போ நம்ம சிக்ஸ் கிளாஸோட சே சேர்த்து வந்து nine hundred something, exact amount எனக்கு ஞாபகம் இல்லை, நைன் தேர்ட்டின்னு நினைக்கிறேன். சேர்த்து ஆஃபர். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஆறு கிளாஸ் செட் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. நல்ல சூப்பரான குவாலிட்டியாக இருந்ததுங்க. நல்ல வெயிட்டாக நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் அந்த க்ரீம் கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். எனக்கு ஆக்சுவலி இந்த ஜக்குக்காக தான் இந்த கிளாஸ் வாங்கினேன். ஜக்கு தனியாக இந்த க்ரீம் கலரில் அவைலபிளாக இல்லை. அப்புறம் ஆஃபரில் பார்க்கையில இந்த கிளாஸோட சேர்க்கையில் வந்து இது நல்ல ஒரு ஆஃபராக இருந்தது. அடுத்து இந்த ஆயில் டிஸ்பென்சர்.
இந்த ஆயில் டிஸ்பென்சரில் என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கினது வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸாக வாங்கியிருந்தேங்க. இதில் வந்து ஆஃபர் இல்லை. இது நார்மல் ஆஃபர். நான் ஆஃபர் இருந்தது ரொம்ப மினிமமாக இருந்தது இதுக்கு. ஆனால் வந்து இது வந்து எப்படி ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா, இது ஸ்டாண்டோட வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஆஃபர் கெ கிடைக்குதுங்க. இது ஸ்டாண்டில் இருக்கிற மாதிரி இதோட கொஞ்சம் பெரிய சைஸாக இது வந்து ஆஃப் லிட்டர் தான் பிடிக்கும். ஒரு முக்கால் லிட்டர் வாங்கினீங்க, அதுவும் ஸ்டாண்டோட வாங்குறீங்கன்னா இதே ரேட்டுக்கு உங்களுக்கு அது கிடைக்குது. ஆனால் எனக்கு ஸ்டாண்டு தேவையில்லை அப்படிங்கிறதுனால நான் அந்த ஆஃபர் யூஸ் பண்ண முடியல. அதே மாதிரி இந்த ஹோம் சென்டரில் உள்ள ஆயில் டிஸ்பென்சர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒன்று ஒரு இது பார்த்தேங்க, டிஃப் டிஃப்ரெண்ட்டு. ஃபுல்லாக வந்து அந்த ரவுண்டாக இல்லை. வழக்கமாக அந்த பாட்டில்ஸ் ஃபுல் ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், அது கை வலிகிடுமோ கிரிப் இருக்காதோ அப்படின்னு பார்ப்போம். இதில் உங்களுக்கு தெரியுதா? இங்கே வந்து ரவுண்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ரவுண்டாக இருக்குது. இந்த மாதிரி இப்படி ஹோல்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி, சட்டுன்னு கை வழுகாத மாதிரி இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இந்த சைஸ் எனக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம மொத்தமாக தான் செக்கெண்ணெல்லாம் வாங்குறோம், நமக்கு தேவைக்கு தகுந்தாப்புல ஊற்றிக்கலாம் இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து அந்த இதோட வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு ஹோல்டரோட வாங்கினீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு ஆஃபர் இருந்ததுங்க இதுக்கு. அப்புறம் இது வந்து கட்லரி ஆர்கனைசருக்கு, உடன் கட்லரி ஆர்கனைசர் தான் சொன்னாங்க. ஆனால் நான் வந்து இது ஆயிலுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இப்படி வைக்கணும்ட்டு. ஆக்சுவலாக நான் இது வந்து த்ரீ பாட்டில்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நான் வந்து ரெண்டு பாட்டில் தான் எனக்கு இருந்தது அவைலபிளாக. மற்றெல்லாம் வந்து அந்த ஹோல்டரோட இருந்தது. அதெல்லாம் ரெண்டு பாட்டில் தான் கிடைச்சிது. இந்த சைஸு செக் பண்ணி தான் நான் வாங்கினேன் இதில். அப்புறம் இது வந்து இதுக்கு வந்து நார்மல் ரொம்ப மினி, இது ஒரு டீ கப் தான். எனக்கு இது ஜஸ்ட் ஒரு சிங்கிள் கப் தேவைப்பட்டது, அதனால வாங்கினேன். இதெல்லாம் வந்து ரொம்ப மினிமலான ஆஃபர் தான். இதுக்கெல்லாம் வந்து பெருசாக சொல்கிற மாதிரி ஆஃபர் இல்லைங்க. ஆனால் இதெல்லாம் எனக்கு தேவைப்பட்ட ஐட்டம் அப்படிங்கிறதுனால நான் இதை மட்டும் வாங்கினேன். ஆனால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் நிறைய ஐட்டம் இருந்தது. நான் ஒரு மில்க் பேன் மட்டும்தான் எடுத்தேன். நார்மலாக நான்ஸ்டிக் செட்டு இருக்கும் பாருங்க, எட்டு பீஸு பத்து பீஸ் அந்த மாதிரி செட்டு கூட வந்து ஃபுல்லாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. பெரிய பெரிய செட்டெல்லாம் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. ஆனால் எனக்கு தேவைப்படாதனால எடுக்கல. உங்களுக்கு யாராவது இப்போ வந்து அந்த மாதிரி செட்டு வாங்கணும் கிச்சனுக்கு அப்படின்னா நீங்கள் ஹோம் சென்டரில் ட்ரை பண்ணலாங்க. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.